வணக்கம் நண்பர்களே, இந்த கன்றுக்குட்டியை பாருங்கள். இது வந்து ஒரு நாட்டு ஜல்லிக்கட்டு மாடு கன்றுக்குட்டி, நாட்டு கன்றுக்குட்டிங்க. இந்த கன்றுக்குட்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5000 ரூபா சொல்கிறாங்க. வெறும் 5000 ரூபாய் தான். அந்த கன்றுக்குட்டியை பாருங்கள், 5000 ரூபாங்க. இந்த கன்றுக்குட்டி வந்துட்டு ஒரு வருஷத்து கன்றுக்குட்டிங்க, நாட்டு கன்றுக்குட்டி. பாருங்கள் துமிழ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட துமிழ் நல்லா வளர்ப்பு, நல்லா அருமையாக தீனி கொடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். அருமையாக சூட்டப்பாக இருக்குது, நல்லா சூட்டப்பாக இருக்குது, நல்லா ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். வேணுங்கிறவங்க நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி இந்த கன்றுக்குட்டியை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். வணக்கம் நண்பர்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.